Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு, நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் நீரில் முழ்கியது. கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை மாவட்டத்திற்கான போக்குவரத்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையிலிருந்து நீர் திறக்கப்பட்டு சுமார் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதாகவும், தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் மூங்கில்துறைப்பட்டு பகுதியில் கரையோரம் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் நீரில் மூழ்கியது. இதிலிருந்த பொதுமக்கள் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் கள்ளக்குறிச்சியிலிருந்து திருவண்ணாமலைக்கு செல்லும் பிரதான சாலையில் உள்ள மேம்பாலம் தடை செய்யப்பட்டதால் இரண்டு மாவட்டத்திற்கான போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து தீயணைப்புத்துறை, காவல்துறை, அரசு அதிகாரிகள் போன்றவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.